பேன்ட்டு போன பிறகு மோந்து பாக்குறான் போலீஸ்காரன்.
இல்ல, அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில நபர்களை கோடிட்டு காட்டி இவங்களுக்கு மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆதாரம் சந்தேகம் தான் சார்.
இல்ல, அந்த சந்தேகத்தை அடிப்படையில கூப்பிட்டு விசாரிக்கலன்னு சொல்றாங்க.
அவனையும் கூப்பிட்டு அதுதான் விசாரிக்க முடியும். அவனையும் கூப்பிட்டாச்சு, மூத்திரத்தையும் மோந்து பார்த்தாச்சு, டிஎன்ஏ டெஸ்ட்டும் பார்த்தாச்சு, அவன் பேடுறது கையிலையும் பிடிச்சி பார்த்தாச்சு, எல்லாம் வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா போயிருக்கோம்.
இல்ல, அந்த அளவுக்கு வந்து இல்ல இல்ல நீங்க சொல்றது போனா வெளியே இருந்துட்டு அவங்களும் அதே எடுத்துட்டு போனாங்க அப்படின்ற கோணமே தவறானது தானே.
ஆமா, அதையே
அது எப்படி சரியானதா இருக்கும்?
முதல் கேள்வி என்ன, இன்னும் கேஸ் முடிக்கல. சரி, ஒருத்த மேல சந்தேகப்பட்டு கூட்டு போய் அவனை பேல வச்சு செக் பண்றாங்க. ஆ, இப்படி பண்ணலாமா? என்னடா நான் விளையாடுறீங்களா? Savukku Shankar யாரு?
ஒரு சவுக்கு மீடியாவுடைய ஒரு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்துது, ஒரு யூடியூபர்
மீடியாவா யூடியூப் சேனலா?
யூடியூப் சேனல்.
ஆயிரம் யூடியூப் சேனல் இருக்கு தமிழ்நாட்டில். கழிப்பிடத்தை எப்படி கழுவணும், அதுக்கு என்ன யூஸ் பண்ணணும் கூட யூடியூப் சேனல் இருக்கு. எப்படி வரப்ப நீங்க தனி ஒரு நபருக்கு நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, அந்த அளவுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்குதே அப்படின்ற பார்வை வைக்கிறாங்க.
நான் எடப்பாடி பேசலாமா அந்த கஞ்சா கேஸை பத்திலாம்? நான் திருப்பி கேட்கட்டுமா? செரீனான்னு ஒரு பொண்ணு, ஜெயலலிதா முதலமைச்சர், கஞ்சா கேஸ் போட்டாங்க. என்ன காரணம்? நாளைக்கு ஏதாவது ஒரு அதிமுக உட்கார வச்சு பேட்டி கேளுங்க, யார் செரீனான்ட்டு, ஏன் கஞ்சா கேஸ் போட்டாங்கன்னு. தக்காளத்தி சண்டைக்கு தமிழ்நாடு போலீஸை பயன்படுத்தினாங்க. எடப்பாடியோ சசிகலாவோ இது கஞ்சா கேஸை பத்திலாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது.
இல்ல, அப்படி பார்த்தோம்னா அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பெனிக்ஸ் ஜெயராஜுங்கிறவங்க ரெண்டு பேர் லாக்அப் லாக்அப்ல அடிச்சு கொல்லப்பட்டாங்க. அப்ப எதிர்கட்சியா இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணாங்க. அப்ப அதையும் இந்த கோணத்துல நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமா?
இவர் ஒன்றும் அடிச்சு சாவடிக்கலன்றீங்களா?
இல்ல, அந்த அளவுக்கு வந்து தாக்கல் சம்பவம் டார்ச்சர் நடந்திருக்கு.
என்ன டார்ச்சர்?
அப்ப எதிர்த்து கேள்வி கேட்டாங்கல்ல.
அவனை சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல குனியை வச்சு பின்னாடி லட்டி சொருவுனாங்க எடப்பாடி ஆட்சியில. Savukku Shankar அந்த மாதிரி குனியை வச்சு லட்டி சொருவி இருக்காங்களா? ஏன் நீதிபதி கிட்ட போய் இனிமே யாரை பத்தியும் தப்பா பேச மாட்டேன்னு சொல்றீங்க? நான் அப்படிதான் பேசுவேன் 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 யூடியூப்ல சொன்னீங்கல்ல, இப்ப ஏன் போய் மன்னிப்பு கேட்குறீங்க? என்ன சார் இது? டிவியில கேமரா கிடைச்சிட்டா மைக் கிடைச்சிட்டா யாரை வேணா எப்படி வேணா தாக்கி பேசுறீங்களா? தனிப்பட்ட ஒரு நடிகை நான் அப்படி பேசிவிட்டதாக பொங்கிய எந்த ஊடகமும், எந்த தேசிய ஊடகமும், எந்த தமிழ்நாட்டு பாஜக தலைவரும், ஆண் தலைவரும் பெண் தலைவரும் இதுவரையில் தமிழ்நாடு பெண் காவலர்களை, மகளிர் காவலர்களை கேவலப்படுத்திய சவுக்கு சங்கரை ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. அப்ப உங்க நோக்கம் என்ன தெரியுமா? அது மகளிரை கேவலப்படுத்துறோமா இழிவுபடுத்துறோமான்லாம் இல்ல, திமுகல இருந்து ஏதாவது கிடைத்தால் அது பெருசாக்க வேண்டும். அறிவே இல்லாம மூளையே இல்லாம மாட்டு மூளையை சாணியை மூளையில வச்சுக்கிட்டு அறிவு திகட்டத்தனமா பதிவு போறானுங்க. வேங்க வயல் என்னாச்சு, வேங்க என்னாச்சு. ஒரு குக்கிராமத்துல எந்த விதமான தொழில்நுட்பம் இல்லாத இடத்துல நைட்டு மூணு மணிக்கு ஒரு புறம்போக்கு, ஒரு மனித பிறவி இல்லாதவன் தப்பு பண்றான்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் முன்னணி பேச்சாளர் திரு saidai sadiq அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா இருக்கேன்.
savukku shankar சமீபத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக கைது செய்யப்பட்டார். முதற்கட்டமாக அவர் பெண் காவலர்களை இழிவாக ஒரு நேர்காணலை பேசியிருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில தான் அந்த கைது சம்பவம் அப்படின்றது நடந்திருக்கு. அதற்கு பிற்பாடு அவர் மீது தொடர்ந்து வழக்குகள், குறிப்பாக கஞ்சா வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து திமுகவினுடைய திட்டமிட்டு சதி அப்படின்ற மாதிரியான ஒரு கோணத்தை வைக்கிறாங்க. சவுக்கு சங்கரை ஒடுக்குவதற்கான வேலை அப்படின்ற விமர்சனம்லாம் கடுமையாக வருது. இதை முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
savukku shankar யாரு?
ஒரு சவுக்கு மீடியாவுடைய ஒரு மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்துது, ஒரு யூடியூபர்
மீடியாவா யூடியூப் சேனலா?
யூடியூப் சேனல்.
ஆயிரம் யூடியூப் சேனல் இருக்கு தமிழ்நாட்டில். கழிப்பிடத்தை எப்படி கழுவணும், அதுக்கு என்ன யூஸ் பண்ணணும் கூட யூடியூப் சேனல் இருக்கு. எப்படி அவரை போய் நீங்க தனி ஒரு நபருக்கு நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, அந்த அளவுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்குதே அப்படின்ற பார்வை வைக்கிறாங்கல்ல.
நான் திமுக எங்க கொடுத்தது? எந்த விஷயத்துல கொடுத்தது? எங்க கொடுத்தது? யார் அவர்? கட்சியின் தலைவரா? முன்னாள் எம்பியா? எம்எல்ஏவா? கட்சி முக்கிய பிரமுகரா?
சமூக ஊடகங்கள்ல பிரபலமாக தெரியக்கூடிய ஒரு நபர்,
ஓ, நிறைய பேர் இப்போ செக்ஸை பத்தி எல்லாம் பேசுறாங்க சமூக ஊடகத்துல. அப்ப அவங்களுக்குலாம் யார்? உங்க குவாலிட்டி என்ன? இதுக்கு முன்னாடி ஒரு என்னவா இருந்தாரு?
அரசு துறையில ஒரு கிளிக்க கிளிக்காக பணியாற்றி இருந்தார்.
எந்த துறையில? எந்த துறையில சொல்லுங்க சரி, எந்த துறையில இருந்தார் அவரு?
அதனால அரசு துறையில தான் இருந்தார்.
அரசு துறையில எந்த துறையில இருந்தாரு? வேலை ராஜினாமா பண்ணாரா?
இல்லை
என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு சொல்லுங்க.
ஐயா, அங்க ஒரு ஒரு விவகாரத்துல தனிப்பட்ட முறையில ஒரு ஆடியோ வெளியிட்டதற்காக தனிப்பட்ட உரையாடல் இல்ல, தனிப்பட்ட முறையில ஒரு உரையாடல் பண்ண
என்ன விவகாரம் மக்களுக்கு சொல்லுங்க சார் எல்லாத்தையும். அவர் யார், எங்க இருந்தார், எங்க வெளியே வந்தார், அவர் வேலை என்ன, எல்லாத்தையும் மக்களுக்கு நீங்க தெளிவுபடுத்துங்க.
இல்ல, அதையும் அது எல்லாமே ஓப்பனா தெரிஞ்ச விஷயம் தானே.
எங்க யாரு தெரியும் அவர் எந்த துறையில இருந்தார், என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தார், எப்படி வேலை போச்சு, என்ன பண்ணாங்க, அதை முதல்ல நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் நீங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை கத்துங்க சவுக்கு சங்கர்னு. அவர் என்ன வேலை பண்ணாரு உங்களாலேயே சொல்ல முடியல, கூச்சப்படுறீங்க, வெளிப்படையா சொல்ல வெக்கப்படுறீங்க. அவர் பண்ண வேலையை சொல்றது உங்களுக்கே வெக்கமா இருக்கிற பொழுது அவருக்கு ஏங்க இவ்வளவு தூக்கி பிடிச்சுன்னு?
இல்ல, இது வெக்கப்படுறதுக்கு இதுல என்ன இருக்கு?
அப்புறம் என்ன பண்ணார் அவரு?
இது எல்லாமே சமூக ஊடகங்கள்ல செய்திகளா வெளியில வந்திருக்கு.
அவர் என்ன பண்ணார்? அவர் என்ன பண்ணார்? அவர் யார்? அதை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க அவரை ஹீரோ வாக்குறீங்களோ ஜீரோ வாக்குறீங்களோ அதை பாத்துக்கங்க.
அதை மக்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க.
எந்த மக்கள்? யாருக்கு? முதல்ல அவர் யார் நாட்டு மக்கள் சொல்லவே மாட்டீங்களே. அவர் யூடியூப் போராளி, அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகையாளர், வெக்கம் அழைப்பெல்லாம் சொல்றதுக்கு. அவர் வந்து ஒரு நெறியாளர், திடீர்னு நெறியாளரா இருக்கிறாரு, திடீர்னு பேட்டியாளரா மாறுறாரு, திடீர்னு பத்திரிகையாளரா மாறிடுறாரு, திடீர்னு அரசியல் விமர்சகரா மாறுறாரு. ஒரு வேஷம் போடுங்க சார். உங்க வியாபாரத்துக்கு நீங்க கல்லா கட்டுறதுக்கு எத்தனை வேஷத்தை அவரு கொடுப்பீங்க? யார் அவர்? பின்புலம் என்ன?
எந்த துறையில அரசு வேலை பார்த்துட்டு இருந்தார்? நீக்கப்பட்டாரா? ராஜினாமா பண்ணாங்களா? என்ன காரணம்? அதெல்லாம் நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் அவர் யாரை திட்டுறாருலாம் கேட்டுவாங்க. யாரோ ஒருவரை தூக்கி பிடிப்பதற்கு நீங்க தூக்கி பிடிப்பதற்கும் நீங்க கல்லா கட்ட நாங்க பதில் சொல்ல முடியாது. கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க, எந்த விஷயத்தை கைது பண்ணாங்க?
அந்த பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி.
சரியா தப்பா?
இல்ல அந்த விஷயத்தை யாருமே அது ஆமோதிக்கல, அது தவறானது அப்படின்றத கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அந்த விஷயத்துக்கு என்ன பண்ணணும்? அந்த விஷயத்துக்கு என்ன பண்ணணும்?
இல்ல கைது நடவடிக்கை அப்படிங்கிறது மிகச்சரியானதுதான். ஆனா அதனை தொடர்ந்து ஆமா
மிக சரியான சொல்லிட்டீங்கல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்?
இல்ல இப்ப இதை தாண்டி தொடர்ந்து அவர் மேல வழக்குகள் இப்ப தொடர்ந்து பதிவு செய்ய, பழைய வழக்குகள் எல்லாமே புதுசா இப்ப பதிவு செய்யப்படுறது, பழைய கம்ப்ளைண்ட் அதை புதுசா இப்ப புகழ்றது, கஞ்சா வழக்கு போடுறது, இதெல்லாம் வந்து பழைய டெக்னிக்கே அப்படிங்கிறாங்க.
என்ன தொடர்ந்து என்னென்ன வழக்கு? எந்த பழைய வழக்குன்னா அப்ப கேஸ் இருந்தது இல்ல, கேஸ் இருந்தது இல்ல. எந்த பெரிய டெக்னிக்? கஞ்சா ஃபர்ஸ்ட் எங்க இருந்து எடுத்தாங்க? அவர் கார்ல இருந்து எடுத்தாங்க.
அப்படியே காவல்துறை தரப்புல சொல்லப்படுது.
வாக்கு வாக்குமூலம் அவங்க டிரைவர் கொடுத்துருக்கான். அப்புறம் கஞ்சா எங்க இருந்து எடுத்தாங்க? அவர் வீட்டுல இருந்து எடுத்திருக்காங்க. அது இல்ல, பொய், அவதூறு, அரசாங்கம் பழி வாங்கினா நீதிமன்றத்தில் போய் நிரூபிச்சுட்டு வாங்க. சரி, இந்த நாட்டுல உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மருமக மேல மருமக மேலே கஞ்சா போட்ட வழக்கெல்லாம் உண்டு, கஞ்சா கேஸ் போட்ட வழக்கெல்லாம் உண்டு. எடப்பாடி பேசலாமா அந்த கஞ்சா கேஸை பத்திலாம்? நான் திருப்பி கேட்கட்டுமா? செரீனான்னு ஒரு பொண்ணு, ஜெயலலிதா முதலமைச்சர், கஞ்சா கேஸ் போட்டாங்க, என்ன காரணம்? நாளைக்கு ஏதாவது ஒரு அதிமுக உட்கார வச்சு பேட்டி கேளுங்க, யார் செரீனான்ட்டு, ஏன் கஞ்சா கேஸ் போட்டாங்கன்னு. சக்காலத்தி சண்டைக்கு தமிழ்நாடு போலீஸை பயன்படுத்தினாங்க. ஓப்பனா சொல்லணும்னா சக்காலத்தி சண்டைக்கு யார் செரீனாவை கரெக்ட் பண்ணா என்ன பிரச்சனை, போயஸ் வீட்டுல என்ன வெடிச்சுது, ஏன் செரீனா மேல கேஸ், இது உங்க பொழப்பே இப்படி இருக்கிற போது நீங்களாம் அரசாங்கத்தை குறை சொல்லுவீங்களா? எடப்பாடியோ சசிகலாவோ இது கஞ்சா கேஸை பத்திலாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவங்க வந்து பேசுறாங்க. முப்பது நீங்க சொல்ற அவர் பேர் என்ன? இப்ப வழக்கு போட்டிருக்காங்களே, இப்ப வழக்கு போட்டாங்க பேர் என்ன?
யார சொல்றீங்க?
அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, ஆ சங்கர்.
அரெஸ்ட் பண்ண savukku shankar.
அந்த savukku shankar உப்பு சாப்பிட்டாரு, இப்ப தண்ணி குடிக்கிறாரு.
இல்ல இப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே யாருமே வந்து இதை அவர் பேசியதை நியாயப்படுத்தல. இந்த விஷயம் எல்லாமே வந்து சரியானது தான் அப்படின்றத தான் அங்க பேசுறவங்க சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி
ஒன்று நல்லா நீங்க கவனிக்கணும். இதன் மூலியமா, அந்த காணொலி மூலியமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற நடுநிலையாளருக்கு சொல்லிக் கொள்கிறேன், சங்கிகளுக்கு சொல்ல மாட்டேன், அடிமைகளுக்கு சொல்ல மாட்டேன். savukku shankar கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தமிழ்நாடு முதலமைச்சரை, அவர் குடும்பத்தை தனிப்பட்ட முறையில் எவ்வளவு தரந்தாழ்ந்து பேச முடியுமோ அவ்வளவு தரந்தாழ்ந்து பேசினார். ஆனால் பெண்ணுரிமை பேசுகிற எவனும் எவளும், நடுநிலைவாதி சொல்லிக் கொள்கிற எவனும் ஒரு முதலமைச்சரை, முதலமைச்சருடைய குடும்பத்தை தனிப்பட்ட முறையில் இப்படி தாக்கி பேசுவது தவறு என்று எவனுமே பேசல. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்குகிற, பதிவு போடுகிற, ஆதரவு தெரிவிக்கிற எவனும் எந்த அறிவு கெட்டவனும் அன்னைக்கு முதலமைச்சர் குடும்பத்தை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுகிற பொழுது கண்டனம் தெரிவிக்கவில்லை. அவனெல்லாம் இன்னைக்கு எங்களை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு சிஞ்சிட்டும் அருகதை கிடையாது.
இல்ல இப்ப இங்க யாருமே பர்ஃபெக்ட் அப்படின்ற கேட்டகரிக்கு இங்க வைக்கிறதுக்கு யாரும் வரல. ஆனா இங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, savukku shankar அவர் கைது செய்யப்பட்ட விஷயத்தை நான் தான் முன்னாடி சொல்ல வந்தேன், ஃபுல்ஃபில் பண்ண விடல. நீங்க அவர் வந்து கைது செய்யப்பட்டது இந்த வழக்குக்காக தான் அப்படிங்கிறத தெரிஞ்ச பொழுது யாருமே அங்க அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, அந்த விஷயம் சரியானதுதான் அப்படின்றதான் சொல்ல வர்றாங்க. ஆனா அதை தாண்டி அவரை வந்து சிறைத்துறையில சிறைக்குள்ள வச்சு தாக்கியிருக்கிறாங்க, கை உடைக்கப்பட்டிருக்கு. இதை ஓப்பனாகவே வெளியில வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, இந்த அதிகாரி தான் என்னை அடிச்சாருன்னு சொல்லி ஓப்பனா டிக்ளேர் பண்றாரு. இது மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறப்போ இதை எப்படி நியாயப்படுத்த முடியும்னு கேட்கிறேன்.
அவருக்கும் அவர் இது யாரும் நியாயம்லாம் படுத்தல. அங்க அவருள்ள என்ன பிரச்சனை பண்ணாரோ, தவறை தன் வாயால கெடுன்னு சொல்லுவாங்க. savukku shankar வாய் சும்மா இருக்கிறது இல்ல. அவர் உள்ள போய் அங்க இருக்கிற கைதிங்க கிட்ட என்ன பிரச்சனை பண்ணாரோ, என்ன நடந்ததோ தெரியல.
இல்ல அப்படி பார்த்தோம்னா அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பெனிக்ஸ் ஜெயராஜுங்கிறவங்க ரெண்டு பேர் லாக்அப் லாக்அப்ல அடிச்சு கொல்லப்பட்டாங்க. அப்ப எதிர்கட்சியா இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப அதையும் இந்த கோணத்துல நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமா?
இவர் ஒன்னும் அடிச்சு சாவடிக்கலன்றீங்களா?
இல்ல அந்த அளவுக்கு வந்து தாக்குதல் சம்பவம் டார்ச்சர் நடந்திருக்கு. அப்ப எதிர்த்து கேள்வி கேட்டாங்கல்ல,
என்ன டார்ச்சர்? அவனை சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல குனியை வச்சு பின்னாடி லட்டி சொருவுனாங்க எடப்பாடி ஆட்சியில. savukku shankar அந்த மாதிரி குனியை வச்சு லட்டி சொருவி இருக்காங்களா? என்ன பெரிய தாக்குதல் சொல்லுங்க.
இல்ல அடிச்சு கை உடைச்சிருக்காங்கல்ல சார், அதுவே வந்து மனித உரிமை மீறல் தானே. அப்ப அந்த விஷயத்தை எப்படி நியாயப்படுத்த முடியும்னு
கோர்ட்டுக்கு போங்க, நியாயப்படுத்து நிரூபிங்க. ஏன் அரசியல்வாதி மாதிரி விளம்பரம் தேடுறீங்க? சட்டம் இருக்குல்ல, அங்க போங்க. நீங்க தானேங்க, நீங்க ஜேம்ஸ் பாண்டாச்சே, நீங்க புலியாச்சே துப்புரவு இதுல. யார் யாரை வச்சுன்னுக்கிறா, யார் யார் கூட போனா, யார் யார் கூட படுத்தா, எவன் எவ்வளவு சம்பாரிச்சா பொட்டு பொட்டு வைப்பீங்கல்ல. இப்ப ஏன் கதறீங்க? இந்த பெரிய அப்படியே புடுங்கியாச்சே, இப்ப ஏன் பம்புறீங்க? ஏன் நீதிபதி கிட்ட போய் இனிமே யாரை பத்தியும் தப்பா பேச மாட்டேன்னு சொல்றீங்க? நான் அப்படிதான் பேசுவேன் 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 யூடியூப்ல சொன்னீங்கல்ல, இப்ப ஏன் போய் மன்னிப்பு கேக்குறீங்க? என்ன பேர் இது? டிவியில கேமரா கிடைச்சிட்டா, மைக் கிடைச்சிட்டா யாரை வேணா எப்படி வேணா தாக்கி பேசுறீங்களா? நல்லா கவனிக்கணும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவரை பத்தி பேசுகிற பொழுது, அவர் குடும்ப பெண்களை பத்தி பேசுகிற பொழுது, குடும்பத்தாரை பத்தி பேசுகிற பொழுது, இந்த அரசாங்கத்தை தரந்தாழ்ந்து விமர்சித்த போது கூட கைது பண்ணல. நீங்க சவுக்கு சங்கருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு பேசி கொண்டிருக்கிற அறிவுஜீவிகளை கேட்கிற உங்க அக்கா தங்கச்சி அப்படி பேசினா சும்மா இருப்பீங்களா?
இல்ல எல்லாரும் அதை தானே கண்டிக்கிறாங்க, அதை யாரும் நியாயப்படுத்தலை.
அப்போ அப்ப அவங்க சப்போர்ட் பண்ணாலும் என்ன சொல்றது?
இல்ல இப்ப அந்த விஷயத்தை தாண்டி இப்ப தொடர்ந்து பண்ணும்போது நெருக்கடி பண்றாங்க, அரசுக்கு எதிராக விமர்சனங்கள் இருந்துச்சு.
தப்பு பண்ணீங்க. சிஎம்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. டிஃபென்ஸ் பண்ணுங்க, டிஃபென்ஸ் பண்ணுங்க, போயிட்டு கோர்ட்ல வாதாடுங்க, அங்க பாத்துக்கலாம். சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே, இப்ப அங்க நீதிமன்றத்தை பார்க்கட்டும்.
இப்ப இந்த விவகாரத்துல வந்து
எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, எல்லாத்துக்கும் லக்ஷ்மண ரேகை இருக்கிறது. லக்ஷ்மண கோட்டை தாண்டினாதான் பிரச்சனை. லக்ஷ்மணன் கோட்டை கீ கீழ்ச்ச கோட்டை சீதை தாண்டாம இருந்தாங்கன்னா ராமாயணமே கிடையாது. சீதை தாண்டினதால் தானே ராமாயணமே. லிமிட் இருக்கு. அது கேள்வி கேட்கிற நீங்களாக இருந்தாலும் சரி, பதில் சொல்ற நானாக இருந்தாலும் சரி, லிமிட்டை தாண்டக்கூடாது. லிமிட்டை தாண்டினா கேள்வி கேட்டவரும் ஜெயில்ல, பதில் சொன்னவரும் ஜெயில்ல. சமீப காலமா எனக்கு தெரிஞ்சு யூடியூப் வந்து புற்றிசல் போய் பெருத்து போய் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள, தன்னுடைய சேனலை வளர்ப்பதற்கு ஒரு ட்ரெண்ட் ஒரு ட்ரெண்டை உருவாக்கணும், ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், ஒரு பொய்யை பரப்பணும், ஒரு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும்ட்டு தப்பு தப்பா கேள்வி கேட்டு தப்பு தப்பா பேசி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்துருச்சு. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதுக்கு செக்கு வச்சிருக்கு. பதில் சொன்னவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணாத, கேள்வி கேட்டவனே அரெஸ்ட் பண்ணு, அவனை முதல் குற்றவாளியா சேர்த்திருக்கணும். இனிமேல் நீங்களும் உஷாரா கேள்வி கேட்கணும். இதுதான் பிரச்சனை. லட்சுமணை கோட்டை தாண்டுவதால் தான் பிரச்சனையே.
நிச்சயமா இப்ப இந்த விவகாரத்தோட வந்து நம்ம திமுக சார்பில் நீங்கள் பேசியது கூட பல நேரங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்காக வழக்கு சந்திச்சிங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த நேஷனல் மீடியாலாம் பெரிய அளவில் பேசினாங்க. இதே மாதிரி சி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் வந்து தொடர்ந்து இது மாதிரியான சர்ச்சைகள், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து மேடைகளில் பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட ஒரு காணொலி வந்துச்சு, ராதிகா அவர்களையும் சரத்குமார் அவர்களையும் வந்து ஒரு ஒரு மேடை இல்லை, அந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
பழைய வீடியோ இப்போ வைரல் ஆகுது, பழைய வீடியோ. ஆனால் ஏன்னா இப்ப கூட்டம் நடந்து ரெண்டு மாசம் ஆகுது.
அது மாதிரி அதாவது அல்ல இல்லை ஆஃப்டர் பிஜேபிக்கு சரத்குமார் ராதிகா போனதுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் வந்த வீடியோ தான் அது. அந்த வீடியோவையும் வந்து இப்போ வைரல் பண்றாங்க. இது மாதிரியான தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேசுற உங்க மேல எடுக்காத நடவடிக்கை அவர் மேல எடுக்கிறாங்கன்ற விமர்சனம் வைக்கப்படுது.
நீங்க நான் பேசுறது பொதுக்கூட்டத்துல நான் பண்ணது விமர்சனம். அதை பிஜேபிக்காரங்க வேற மாதிரி ட்ரெண்ட் பண்ணி போனாங்க. டெல்லி வரையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, சென்னையில கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதை நான் அதை நாங்கள் சட்டப்படி சந்திச்சோம். ஓகேவா? நான் என்னுடைய இருபது ஆண்டு கால மேடை வாழ்க்கையில் பேசின ஒண்ணு பிரச்சனையாக்குனீங்க. அது நீங்க சொன்ன மாதிரி நேஷனல் மீடியா அளவு கொண்டு போனாங்க. அதுல மிகப்பெரிய வேடிக்கை, நகைச்சுவை, வெக்கம், அவமானம் என்னன்னா, தனிப்பட்ட ஒரு நடிகை நான் அப்படி பேசிவிட்டதாக பொங்கிய எந்த ஊடகமும், எந்த தேசிய ஊடகமும், எந்த தமிழ்நாட்டு பாஜக தலைவரும், ஆண் தலைவரும் பெண் தலைவரும் இதுவரையில் தமிழ்நாடு பெண் காவலர்களை, மகளிர் காவலர்களை கேவலப்படுத்திய சவுக்கு சங்கரை ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. அப்ப உங்க நோக்கம் என்ன தெரியுமா? அது மகளிரை கேவலப்படுத்துறோமா இழிவுபடுத்துறோமான்லாம் இல்ல, திமுக இருந்து ஏதாவது கிடைத்தால் அது பெருசாக்க வேண்டும். இன்னைக்கு பாஜக கூட்டணி வைத்திருக்கிற ம மதச்சார்பற்ற ஜனதாதளம் கர்நாடகாவில் இருக்கிறது. முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடைய பேரன் இன்னைக்கு பாலியல் வழக்கில் சிக்கி அது பாஜக காரர்ல அந்த வீடியோவை வெளியிட்டு இன்னைக்கு அவன் வெளிநாட்டுக்கு தலைமறைவாயிட்டான். ஆனா இங்க இருக்கிற பாஜக எந்த பெண் போராளியும் தேவகவுடா பேரனுக்கு எதிராக, தேவகவுடாக்கு எதிராக ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனாலும் பெண் போராளிகள் தான். இங்கதான் விஷயம், யார் பேசுறா, எதை நோக்கி பேசுறா, யாருக்காக பேசுறான்ட்டு. நீங்க ஒரு நியாயஸ்தானா இருந்தா, உள்ளபடியே பெண்கள் மீது அக்கறை இருந்தால், பெண் மரியாதை மீது இது அக்கறை இருந்தா நீங்க எல்லாரும் பொதுவா பேசணும். தேவகவுடா பேரை முந்நூறு பேரை மூவாயிரம் பேரை கற்பழித்து நாலு பெண்களை வச்சிருந்தாலும் பேச மாட்டோம். அவனுக்கு வந்து மோடி ஓட்டு கேட்பார். இங்க ஒருத்தன் ஒன்றரை வருஷமா முதலமைச்சர் குடும்பத்தையும் பெண்களையும் ஆயிரக்கணக்கான மகளிர் காவலரையும் கேவலமா பேசுவான், அவனுக்கு எதிராகவும் பேச மாட்டோம். திமுக யாராவது ஒரு பொதுக்கூட்டத்தை ஏதாவது ஒண்ணு பேசிவிட்டா பெருசா ஆக்கணும், அது அயோக்கியத்தனம் இல்ல. நீங்க எங்க கிளாஸ் எடுக்கக்கூடாது இல்ல. பிஜேபியும் அதிமுக எங்களை பார்த்து கேள்வி கேட்கலாமா? நான் பகிரங்கமா சொல்லுகிறேன், மூவாயிரம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், வீடியோ இருக்குன்னு பகிரங்கமா சொல்லுகிற இடத்தில் அந்த வேட்பாளருக்கு இந்தியாவின் பிரதமர் மோடி போய் ஓட்டு கேட்கிறார். நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும், இந்த கட்சி கூட்டணியே வேணாம்னு சொல்லியிருக்கணும்ல. பேட்டி படாவ் பேட்டி பச்சாவுன்னாரு. எங்க பச்சாவ்? எல்லாம் பெண்கள் தான் இருக்குது. அது எங்களை பார்த்து கேள்வி கேட்பதும் யோகிய சிகாமணியா இருக்கணும்.
இந்த விஷயத்தை தாண்டி லாக்அப் டெத் அப்படின்றது கடந்த மூன்று வருடங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டு லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிஐ தகவல் இப்ப செய்தி ஜூனியர் விகடன்ல போட்டிருக்காங்க.
பொய்யான தகவல், முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமான தகவல், பொய்யான தகவல்,
ம் ம் அப்ப அதுல உண்மை இல்லைங்க.
ஒரு உண்மையே இல்லை. யார் சொன்னாலும் சொல்லுங்க, நானே கேஸ் போறான் மேல.
இல்ல ரம்ஜான் பேகம் அப்படிங்கிறவங்க ஒரு ஆர்டிஐ போட்டதாக ஒரு செய்தி அப்படிங்கிறது ஜூனியர் விகடன்ல போட்டிருக்காங்க.
வாய்ப்பே கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று இடத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. மூன்று காவல்துறை அதிகாரி மீதும் காப்பாற்ற முயற்சி பண்ணல, வக்காலத்து வாங்கல, சட்டமன்றத்துல சாத்தான்குள படுகொலையை எடப்பாடி நியாயப்படுத்தின மாதிரி நியாயப்படுத்தல. அந்த மூன்று சம்பவத்திலும் சம்மந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு ஜெயில இருக்கிறாங்க. எப்படி தப்பு தப்பான தகவலை பதிவு பண்றீங்க?
இல்ல ஜூனியர் விகடன்ல செய்தியாக வெளியில வந்திருக்கல.
நடைமுறைக்கு சாத்தியமா? நடைமுறைக்கு சாத்தியமா சார்?
அபிஷியலா மூன்று இந்த மாதிரி மூன்று வருஷத்துல நடந்திருக்குன்னு சொல்லி
ஜூனியர் விகடன், ஜூனியர் விகடன்னா பைபிளா,
ரம்ஜான் பேகம் அப்படிங்கிறவங்க ஆர்டிஐ போட்டதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க.
பகவத்கீதையா? அது அது வெளியிட்ட உண்மையான்னு கேட்கிறேன். அது தப்பு. நூத்தி ரெண்டு பேர் நடைமுறைக்கு சாத்தியமா? நான் நேரடியா கேட்கிறேன். அந்த ஆர்டிஎல்லாம் தூக்கி குப்பத்துல போடுங்க, ஜூனியர்ல விடுங்க. நூத்தி ரெண்டு பேர் நடைமுறைக்கு சாத்தியமா?
இல்ல அதுதான் ஷாக்கிங்கா இருக்குன்ற,
பொய்யான தகவல், தவறான தகவல்,
அதுல வந்து உண்மை இல்லை அப்படி.
சிந்திட்டு உண்மை கிடையாது. இந்த நூத்தி ரெண்டு லாக்அப் டெத்துன்றது கடைந்தெடுத்த பொய்.
நிச்சயமாக இப்போ திமுகவினுடைய மூன்றாண்டு கால ஆட்சி நிறைவு பெற்று நான்காவது ஆண்டு காலத்துல அடியெடுத்து வைக்கிறாங்க. கடந்த மே ஏழோட மூன்று ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகப்பட்டிருக்கு. இந்த மூன்று வருடத்துல பல்வேறு திட்டங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். மக்கள் வந்து அந்த பலனை அடையக்கூடிய மக்களுடைய மகிழ்ச்சியிலேயே நீங்க அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருக்கிறாரு. இந்த மூன்றாண்டு கால ஆட்சி அப்படின்றதுல உங்களுக்கு, நீங்க ஒரு திமுகவினுடைய ஒரு முன்னணி பேச்சாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த அளவுக்கு மனநிறைவு தருது
இல்ல, மிகப்பெரிய மாற்றம். ஒருவே அதாவது இந்த ஆட்சி வந்தது நிர்வாகம் கரெக்டா இருக்கு. ஒருவேளை அந்த ஆட்சி இருந்து வச்சுக்கீங்களேன், எல்லாத்தையும் வித்துட்டு இருப்பாங்க. எல்லாத்துலயும் ஊழல், எல்லாத்தையும் முறைகேடு, எல்லாத்தையும் கரப்ஷன், அந்த மாதிரி போயிடுச்சு. இந்த மூன்று வருஷம் ஆட்சி எப்படிங்க இருந்ததுன்னா, ஒரு முதலமைச்சர் ஒரு நிர்வாகத்தை எப்படி செம்மைப்படுத்த முடியுமோ, எப்படி ஒழுங்குபடுத்த முடியுமோ அப்படி ஒழுங்குபடுத்தியிருக்கிறார். இன்னும் இந்த மூன்றாண்டுகள் ஆட்சிக்கு உங்களுக்கு ரிசல்ட் வேணும், இதுக்கு என்ன மார்க் போடுவீங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டு மக்கள் நாற்பதுக்கு நாற்பது மார்க் போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மக்களவை தேர்தலில் சொல்றீங்க?
கண்டிப்பா.
இப்போ இந்த விஷயத்தோட இன்னொரு பக்கம் வந்து திமுகவினுடைய செயல்பாடுகள் இந்தந்த விஷயங்கள்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வேங்கைவயல் விவகாரமா இருக்கட்டும், இந்த மாதிரியான சில சில விஷயங்களை கோட் பண்ணி காட்டுறாங்க. இன்னும் தீர்வு எட்டப்படலை.
உனக்கு ஞாபகம் வச்சுங்க, நான் ஒன்று சொல்றேன், நான் அது வந்து சொல்றதுக்கு வெக்கலாம் படலை. நாங்க ஒன்னும் அலாவுதீன் அற்புத விளக்கு வச்சு ஆட்சி நடத்தல. முதலமைச்சர் அப்படியே விளக்கு எடுத்து இப்படி தடணும்னு பூதம் வரும், உடனே செய்து முடிக்கிறதுக்கு. பத்தாண்டு காலம் ஜெயலலிதாவும் ஓபிஎஸும் எடப்பாடியும் எந்த அதிகாரிகளை வைத்து ஆட்சி நடத்தினார்களோ அதே அதிகாரிகளை அதே நிர்வாகத்தை வைத்து தான் நாங்கள் ஆட்சி நடத்துறோம். ஆட்சியாளர்கள் தான் மாறி இருக்கார்களே தவிர நிர்வாக அதிகாரிகள் யாரும் மாறல. எல்லாம் அவ்வளவுதான். எல்லாமே எங்க ஆட்சியில கரெக்டா இருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன். சில சில இடத்தில் தோய்வு இருக்கிறது, தவறு இல்லை, தோய்வு இருக்கிறது. அந்த தோய்வுக்கு காரணம் ஆட்சியாளர்கள் அல்ல, ஒரு சில அதிகாரிகளால். நீங்க சொன்னீங்க வேங்க வயல்ன்ட்டு, ஞாபகம் வச்சுக்க, அந்த சம்பவத்தை பத்து நாள்ல முடிச்சா எங்க அரசாங்கத்துக்கு பெருமையா, இல்ல இவ்வளவு நாள் இழுத்த எங்களுக்கு பெருமையா?
இல்லை, நிச்சயமா அதை ஷார்ட் அவுட் பண்ணியிருந்தா உடனே பெருமை கிடைச்சிருக்கும்.
ஏன் ரெண்டு பேரை புடிச்சு பொய் கேஸ் போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ண தெரியாதா? கடந்த காலத்துல தானே பண்ணாங்க?
இல்ல அதை அதையும் தாண்டி அவங்க அக்யூஸ்டா நினைக்கிறாங்களா? மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் சந்தேகமா இருக்கு இவங்க மேல சந்தேகம்
ஞாபகம் இஷ்யூ என்ன, பிரச்சனை என்ன? ஒரு கொலையா, கள்ள கடத்தலா, பழிவாங்கலா, கலவரமா தெரிஞ்சிடும். நைட்டு மூணு மணிக்கு யாரோ ஒரு நாய் பண்ணது கண்டுபிடிக்க முடியல. பெரிய குக்கிராமம், அறிவே இல்லாம மூளையே இல்லாம மாட்டு மூளையை சாணியை மூளையில வச்சுக்கிட்டு அறிவு திகட்டத்தனமா பதிவு போடுறானுங்க. வேங்க வயல் என்னாச்சு, வேங்க என்னாச்சு. ஒரு குக்கிராமத்துல எந்த விதமான தொழில்நுட்பம் இல்லாத இடத்துல நைட்டு மூணு மணிக்கு ஒரு புறம்போக்கு, ஒரு மனித பிறவி இல்லாதவன் தப்பு பண்றான், தெரிய வருது. அது ஒரு இஷ்யூ ஆக்குறாங்க, பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது. சிபிசிஐடி வழக்க மாத்தி இருக்கிறோம். எப்படி பிடிக்கிறது? அவன் போட்டு போன பீல இருந்து பேல்ற பீ வரைக்கும் போலீஸ்கார எடுத்து மோந்து பார்த்துட்டு இருக்கான். வேலையா அவனுக்கு? கேள்வி கேட்கறது ஈஸி சார். கவர்மெண்ட் தலை அதிகாரி தலையை பிச்சுக்கிறான். பேன்ட்டு போன பிறகு மோந்து பார்க்கறான் போலீஸ்காரன்.
இல்ல, அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில நபர்களை கோடிட்டு காட்டி இவங்களுக்கு மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆதாரம் சந்தேகம்தான் சார்.
இல்ல, அந்த சந்தேகத்தை அடிப்படையில கூப்பிட்டு விசாரிக்கலன்னு சொல்றாங்க.
அவனையும் கூப்பிட்டு அதுதான் விசாரிக்க, அவனையும் கூப்பிட்டாச்சு, மூத்திரத்தையும் மோந்து பார்த்தாச்சு, டிஎன்ஏ டெஸ்டும் பார்த்தாச்சு, அவன் பேடுறது கையிலையும் பிடிச்சி பார்த்தாச்சு, எல்லாம் வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா போயிருக்கோம்.
இல்ல அந்த அளவுக்கு வந்து இல்ல இல்ல நீங்க சொல்றது போனா வெளியே இருந்துட்டு அவங்களும் அதே எடுத்துட்டு போனாங்க அப்படின்ற கோணமே தவறானது தானே.
ஆமா, அதையே அதையும் எடுத்துட்டு போய் ஆராய்ச்சி ஆய்வு பண்ணிருக்கிறோம்.
அது எப்படி சரியானதா இருக்கும்?
உங்களுக்கு தான் போறான் போது ஒரு கள்ள தூக்கி வீசிட்டு போயிடுறீங்களே, வேங்க வயல் என்ன பண்ணி என்ன பண்ணீங்கன்ட்டு. நைட்டு மூணு மணி குக்கிராமத்துல எவ்வளோ ஒருத்தன் பண்ணிட்டு போனது எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒருத்தன் ஐடியா சொல்ல சொல்லுங்க. மாவட்ட கலெக்டர் இருந்து எஸ்பில இருந்து சிபிசிஐடி குழு அங்க போட்டு தலையை பிச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்பாவி பாதிக்கப்படக்கூடாது, தப்பு பண்ணவன் தப்பிக்கவும் கூடாது. எப்படி சார் கேள்வி கேட்க ரொம்ப ஈஸியா கேட்டு போயிடறான். ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க. அரசாங்கம் ரொம்ப தெளிவு, முதலமைச்சர் சட்ட சட்டசபையில சொன்னார், தெளிவா இருக்கிறோம், எவனா இருந்தாலும் தண்டிப்போன்ட்டு. என்ன பண்ணணும் இதுக்கு? இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்களா, இது வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னு?
இல்ல, அதுல மிகப்பெரிய தொய்வு இருக்கு அப்படின்றாங்க.
இதுதான் கேட்க, இதுக்கு மேல என்ன பண்ணணும் ஐடியா இருந்தா சொல்லுங்கன்றேன்.
ம்
ஒருத்தனை கூப்பிட்டு போய் செக் பண்றாங்க, இதுதான் முறையான ஒருத்தன் கேட்கறான், அவனே கேஸையே முடிக்கணும்னு கேட்கறான். முதல் கேள்வி என்ன? இன்னும் கேஸ் முடிக்கல. சரி, ஒருத்தன் மேல சந்தேகப்பட்டு கூட்டு போய் அவனை பேல வச்சு செக் பண்றாங்க. ஆ இப்படி பண்ணலாமா? என்னடா நான் விளையாடுறீங்களா? இதுதாங்க பிரச்சனையே. ஆளவந்தான் கொலை வழக்கு கண்டுபிடிச்ச போலீஸு, வீரப்பனை சுட்டு கொன்ன போலீஸு, பல ரவுடிங்களை என்கோ என்கவுண்டர் பண்ண போலீஸு இன்னைக்கு எங்க போய் நின்று என்ன வேலை பண்றது தெரியுமா? வேற வழியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளபடியே போலீஸை பாராட்டணும், மிகப்பெரிய சகிப்புத்தன்மை அதெல்லாம். நான் அரசியல் செய்யறதுக்கு, விளம்பரம் செய்யறதுக்கு ஆ என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுனுங்கிறீங்க. ஒருத்தங்கிட்டே புரிதல் இல்லை, மெயினா அறிவு இல்லை,
இப்ப அதுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது எளிதாக கேட்டுடலாம், அதுக்கான பதில் அப்படின்றது இல்லைன்றீங்களா? அப்படி
பதில் இல்லை இல்ல பிராக்டிக்கல் தெரியாம பேசுறாங்க, தெரியும் அவங்களுக்கு, ஆனா அரசியல் செய்யறாங்க.
இப்போ வந்து மக்களவை தேர்தல் முதற்கட்டமாக
நான் கேட்கிறேன், இதே ஜெயலலிதா முதலமைச்சர் இருந்தபோது கிருஷ்ணகிரியில மூணு தாழ்த்தப்பட்ட இளைஞர் மீது மூத்திரம் பெஞ்சாங்க, உட்கார வச்சு தலையில மூத்திரம் பெஞ்சாங்க. இந்த வேங்க வேலை பத்தி கேட்கிற எவனாவது அன்னைக்கு கேட்டிருப்பானா?
சிதம்பரம் போலீஸ் ஸ்டேஷன்ல பத்மினியை கற்பழிச்சாங்க, போலீஸ்காரன் தான் கற்பழிச்சாங்க. இன்னைக்கு வேங்க வெயில ஒரு குடிநீர் தொட்டியில மலம் கலந்துட்டாங்கன்னு இவ்வளவு பொங்கி எழுற எவனும் வாச்சாத்தி கலவரத்தை பத்தி பேசுறானா? நீங்க வேங்க வேலை பத்தி பேசுற எவனா அது கொடியங்குளம் கலவரத்தை பத்தி பேசுறானா? அவனுக்கு பிரச்சனை வேங்க வயல் இல்லை திமுக, அவனுக்கு அரிப்பு வந்து வேங்க வயல் இல்லை திமுக முதலமைச்சர் மேல பேசுற எவனும். விடுதலைன்னு படம் வந்தது வந்தது இல்ல, யார் சூரிய நடிச்ச படம், அதுல சீன் வரும், போலீஸ்காரங்க எல்லாமே போய் எல்லாம் பொண்ணு நிர்வாணப்படுத்தி எல்லாம் பண்ணும்.
வாச்சாதிகள்
எப்ப நடந்தது?
தொண்ணூறுகளில் நடந்தது.
தொண்ணூத்தி மூணுல நடந்தது, நாலுல.
ஆமாம், தொண்ணூற்றி மூணில்.
யார் முதலமைச்சர்?
அப்போ முதலமைச்சர் இது ஜெயலலிதா அவர்கள்.
பெண் தானே முதலமைச்சர். இருநூத்தி அறுபது பேர் கற்பழிச்சது யாரு?
காவல்துறை தான்.
எந்த நாயாவது பேசுறாங்க?
கேஸ் கூட இப்போ தான் ரீசெண்டாக கன்விக்ட் ஆனிச்சு.
எவனா பேசுனானா?
இல்லை, அதற்காகவும் தொடர்ந்து போராடினவங்களும் இருக்கிறாங்கல்ல, அரசியல் கட்சியில இருக்கிறாங்க.
பத் போரா போராடினவங்களாம் எங்ககிட்ட எங்க பக்கம் நிக்கிறவங்க நாங்க. இன்னைக்கு வேங்க விற்கா பேசுற எவனும் அன்னைக்கு வாயை திறக்கல. பாதி பேருக்கு அது என்னன்னே தெரியாது. வாச்சாத்தி கலவரம்னா என்னன்னு யூடியூப்ல இருக்கிறவன், ஃபேஸ்புக்ல இருக்கிறவன், ட்விட்டர்ல இருக்கிறவன், இன்ஸ்டால இருக்கிறவன் பாதி பேருக்கு வாச்சாத்தினா என்னன்னே தெரியாது. அரங்கேற்றினது போலீஸ். போலீஸ் அன்னைக்கு ஆட்சி அதிமுக, முதலமைச்சர் ஜெயலலிதா, போலீஸ் கையில வச்சிருந்தது ஜெயலலிதா. அந்த சம்பவத்தை நியாயப்படுத்தினாங்க அதிமுக ஆட்சியில. வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு, இருபது வருஷம் நடந்தது. ஒரு குடிநீர் தொட்டில மலம் கலந்த உடனே இந்த ஆட்சியில தோய்வுன்றீங்களா? அப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இருநூத்தி நாற்பது பேருடைய கருப்பு. உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார். திமுக குறை சொல்லணும், அதுக்கு ஏதாவது பேசணும்.
இல்லை, இப்போ இந்த இல்லை இல்லை நீங்க வந்து சொல்றது அவங்க தரப்புல இருக்கக்கூடிய தவறுகள் தவறு செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா இங்க நடக்கக்கூடிய தவறுகளை சரி செய்வதற்கான விஷயங்கள் தானே இங்க விமர்சனமா மாறுது.
நாங்க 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 இல்ல நான் அந்த அந்த தவறு அவங்க நியாயப்படுத்தினாங்கன்னு சொல்ல வரேன். வாச்சாத்தி கலவரமாக இருந்தாலும், கொடியங்குளம் கலவரமாக இருந்தாலும், சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பாக இருந்தாலும், அல்லது பழங்குடி பெண்கள் விழுப்புரத்துல திருக்கோயிலூர்ல வந்து அடிச்சு சாகடிக்கப்பட்டதாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அன்று இருந்த அரசாங்கம் அதிகார வர்க்கம் நியாயப்படுத்தியது. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எழுந்து அப்படின்னா இல்லைன்னாங்க. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் அப்படி சொல்லல, யாரையும் காப்பாத்தல, மறைக்கல, நடந்ததை நடந்ததா சொல்றாரு. யார் தப்பு பண்ணியிருந்தாலும் தண்டனை அனுபவிக்கணும்ன்றாரு. அப்புறம் என்ன, இதுக்கு மேல என்ன வேணும்? நாங்க ஒரு அதிகாரியை காப்பாத்தணும்னு சொல்லுங்க. இன்னி வரைக்கும் ஜாமீன் வாங்க முடியல கொடியங்குளத்துல, சாரி சாத்தான்குளத்துல. யார் காரணம் அதுக்கு? யோசிக்க வேண்டாமா? எங்களை பொறுத்தவரையில் பெரும்பான்மை முதலமைச்சர் சொன்ன மாதிரி எங்களுக்கு வாக்களிக்காதவர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு ஆட்சி நடத்துவேன், ஆட்சி நடத்தி கொண்டிருக்கோம். ஞாபகம் வச்சுங்க, அதிமுக விமர்சனம், பிஜேபி விமர்சனம், நாம் தமிழ் விமர்சனம்லாம் இது பொதுமக்களுடைய விமர்சனமா பார்க்க கூடாது. இப்ப இருக்கிற பெரிய மீடியாக்களுடைய எதிர்கட்சி, நான் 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 சொல்றேன், இந்த ஆட்சியை பத்தி நீங்க கேட்டதுக்காக சொல்றேன்.
இருந்தாலும் எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்தை கன்சிடர் பண்ணல. அப்படி பார்த்தா நீங்க எதிர்கட்சியாக இருந்த பொழுது விமர்சனத்தை கன்சிடர் பண்ண முடியாதுன்ற தோணுது.
எதிர்கட்சி விமர்சனம் என்பது வேறு, பொதுமக்களுடைய விமர்சனம் என்பது வேறு. இந்த அரசு மீது பொதுமக்களுக்கு எந்த விதமான விமர்சனங்கள் இல்லை. எதிர்கட்சியுடைய வேலை என்னன்னா விமர்சனம் பண்றதுதான் வேலை. நல்லதா இருந்தா விமர்சனம் பண்ணுங்க, திருத்திக்கிறோம். அயோத்தனம் பண்ணாதீங்க, அவதூறு பரவாதீங்க, பொய் சொல்லாதீங்க, தப்ப தப்புன்னு சொல்லுங்க, சரிய சரின்னு சொல்லுங்க.
நிச்சயமாக. இப்போ இறுதியாக மக்களவை தேர்தல் நான்காம் கட்டத்தை நோக்கி இப்போ தேர்தல் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு தொகுதிகளில் இன்னைக்கு தேர்தல் அப்படின்றது நடந்திருக்கு. மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பக்கம் பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப கான்ட்ரவர்சியலாகவே போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு இரண்டாம் கட்டத்தில் தொடங்கி இது வரைக்கும் வந்து கான்ட்ரவர்சியலான ஸ்பீச் தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. பிரதமர் மோடியுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தோல்வியினுடைய பயமா பய பயத்தை காட்டுது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி உட்பட பல்வேறு தலைவர்களும் விமர்சனம் பண்றாங்க. பிரதமருடைய பேச்சு அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதாவது அடுத்து மோடி தான் பிரதமர்னாங்க, மூன்றாவது முறையும் அவர் தான்னாங்க. அப்புறம் சார்சு பாருன்னாங்க, சார்சு பாருன்னா நா நானூறுக்கு மேல அப்படின்னாங்க. மூன்றாவது முறையும் பிஜேபி ஆட்சி தான்னாங்க. இன்னைக்கு எங்கன்னா சொல்றாங்களா? ரெண்டாவது கட்ட தேர்தலுக்கு பிறகு மோடி தான் அடுத்த பிரதமர்னு சொல்லல, சார்சு பார் சொல்றதே இல்லை. இப்ப பிஜேபி ஆட்சின்னு சொல்றது இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்றாங்க. ஆக இறங்கிட்டே வந்துருச்சு. இன்னைக்கு அவங்க கண்கூடாக தெரிகிறது, தென் மாநிலங்களில் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு எதிர்ப்பு இருந்ததோ அது அவர்கள் இந்தி பேசுகிற தன்னுடைய சொந்த மாநிலத்திலே அந்த எதிர்ப்பை உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். நமக்கு கிடைக்கிற தகவலை விட பிரதமருக்கு அதிகமாக தகவல் கிடைக்கும் உளவுத்துறை மூலியமாக. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மூன்று கட்ட தேர்தல்களும் பாஜகவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை தரப்போகிறது. ஆக நிச்சயமாக பாஜக ஆட்சி அமைக்க முடியாதுதான் வடநாட்டிலிருந்து வர தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. நிச்சயமாக இந்தியாவில் ஆட்சி மாற்றம் நடக்கும், நடந்தேறும். மக்கள் மோடியை வீட்டுக்கு அனுப்ப தயாராகிவிட்டார்கள்.
இப்போ பிரதமர் மோடியுடைய ஸ்பீச்சில் நான் கான்ட்ரவர்சி அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்ல வர விஷயம் முக்கியமாக இஸ்லாமியர்களுடைய அந்த விகிதாச்சாரம் அடிப்படையில் வந்து இஸ்லாமியர்களுடைய இதுக்கு ரிசர்வேஷனுக்காக எஸ்சி எஸ்டியோடைய ரிசர்வேஷன்லாம் பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா.
இந்தியாவின் பத்து வருஷ பிரதமர் விஸ்வகுருன்னாங்க, ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புன்னாங்க, இவரை மாதிரி பிரதமர் யாருமே கிடையாதுன்னாங்க. ஆனா பொய்யை தவிர எதுவுமே சொல்லலை. பேசுறதெல்லாம் பொய், சொல்றதெல்லாம் பொய். முதல்ல குஜராத்தை போய் பிரச்சாரம் பண்றாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அவங்க கொடுக்குற ரெண்டு எருமாடுல ஒரு எருமாடை பிடுங்கிப்பாங்கன்ட்டு. இதுல வந்து சிரிக்கிறதுக்கு ரெண்டாவது கட்ட இருக்கட்டும். முதல்ல என்ன சந்தோஷம் பண்ணணும்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்ன்றதை அவரும் ஒத்துக்கிறாரு. முதல் விஷயமா எந்த காங்கிரஸ் ஐம்பது தாண்டாதுன்னாங்களோ அந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்ன்ற கட்டத்துக்கு பேச வந்துட்டாரு. ராஜஸ்தான்ல போய் பேசுறாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து உங்க தாலியெல்லாம் அறுத்துருவாங்க. நான் கேக்குறது, பத்து வருஷம் பிரதமரா இருந்த நீங்க எருமாட்டை பத்தியும் தாலியை பத்தி தான் பேசுவீங்களா? பத்து வருஷம் பிரதமரா இருந்த நீங்க இந்து முஸ்லீம் பத்தி தான் பேசுவீங்களா? நீங்க பத்து வருஷம் என்ன பண்ணீங்க? நாட்டு மக்கள் என்ன கொடுத்தீங்க? என்ன நிறைவேற்றுனீங்க? என்ன கொண்டு வந்தீங்க? அதெல்லாம் சொல்லணும். எருமாடு புடுங்கிப்பாங்க, தாலி அறுத்துருவாங்க, எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் எடுத்து முஸ்லீம் கொடுத்துருவாங்க. நடைமுறைக்கு சாத்தியமா? முடியுமா?
அது மட்டும் இல்லாம இந்துக்கள்
ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா? கேவலம் யூபியில பேசுறாரு, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயிலை இழுத்து பூட்டிடுவாங்க. என்னங்க இது? உளர்றாரு, பதறாரு. என்ன ரிசல்ட் வரணும் அவராலே கணிக்க முடியல. தான் தான் சொன்னவர் இன்னைக்கு நடுங்க ஆரம்பிச்சிட்டாரு. தப்பு தப்பா பேசுறாரு. இந்தியாவின் ஒற்றுமை பத்தியோ ஜனநாயகத்தை பத்தியோ மதச்சார்பற்ற கொள்கையை பத்தியோ செக்குலரிசம் பத்தி கொஞ்சம் கூட அவருக்கு அக்கறை இல்லை. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்ன்ற மாதிரி இந்து முஸ்லீம் தனியா பிரிஞ்சு சண்டை போட்டாதான் பாஜக கரை சேரும்ன்ற நினப்புல என்னென்ன அடிச்சு விட முடியுமோ அடிச்சு விடுறாரு. ஆனா அதெல்லாம் அவருக்கு எதிராக திரும்பி கொண்டிருக்கிறது.
என்னுடைய உயிர்
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து தாலி அறுத்துறோம்னா நீங்க அறுக்காத தாலியை விடவா?
விவசாயி சட்டம் கொண்டு வந்து தாலி அறுத்தீங்க, என்ஆர்சி கொண்டு வந்து தாலி அறுத்தீங்க, சிஏ கொண்டு வந்து தாலி அறுத்தீங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்து தாலி அறுத்தீங்க, சிலிண்டர் விலையேத்தி தாலி அறுத்தீங்க, பெட்ரோல் விலையேத்தி தாலி அறுத்தீங்க, டீசல் விலையேத்தி தாலி அறுத்தீங்க. நீங்க அறுக்காத தாலியா இனிமே எங்க இருக்கு தாலி? எழுபத்தி ரெண்டு எழுபது ரூபா வித்திருந்த ஒரு ஒரு பைக் இன்னைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். யார் தாலி அறுத்தா? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வித்த ஒரு சவரன் நகை இன்னைக்கு அறுபதாயிரம் ரூபாய். யார் தாலியை வாங்குறது? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. பாய் பாய் மோடி தயாராயிட்டாங்க.
இல்லை, இந்த மாதிரியான பேச்சுகள் அப்படிங்கிறது அவருடைய பதற்றத்தை தான் காட்டுது அப்படிங்கிறீங்களா?
நிச்சயமா உளர்றாரு, பயப்படுறாரு, பதறாரு. கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற ஓட்டையா தக்க வைத்துக் கொள்வதற்கு வெறுப்பை தூண்டுறார், உணர்ச்சியை தூண்டுறார். ஆனா இந்து சகோதரர்கள் தெளிவா இருக்கிறார்கள்.
இப்ப இந்த விஷயத்துல வந்து பிரதானமாக பார்க்கும் பொழுது அந்த ரிசர்வேஷன் விவகாரமா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வாழ்வாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து முஸ்லீம்களை கார்னர் பண்ணியே தான் இரண்டு கட்ட தேர்தலையும் வந்து பேசுறாரு.
இல்ல, வடநாட்டில் இங்க இருக்கிற ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம், மாமா மச்சான்ற உணர்வு வடநாட்டுல இல்ல.
அதை யூஸ் பண்ணிக்க பார்க்குறாருன்றீங்களா?
அது திருப்பி கலரி விட்டு, ஆனா அதுவே அங்க வேலைக்கு ஆகலன்ற செய்திதான் வருகிறது. பத்து வருஷம் அதுக்கு பலியாயிட்டாங்க, உண்மை நம்பிட்டாங்க. பத்து வருஷம் அதிகாரத்துல இருக்கிற பிரதமரா இருக்கிற பிரதமர் எப்படி பேச முடியும்? அப்ப இவர் பலவீனமா, இவர் டம்மியா அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடுபடலை பிரச்சாரம். பல பொதுக்கூட்டங்கள் காலி சேரா தான் இருக்குன்னு சொல்றாங்க. பல இடத்தில் பாஜக வேட்பாளருக்கு எதிர்ப்பு, அடிச்சு விரட்டுறாங்க, ஊருக்குள்ளேயே சேர்க்கல, அவங்க கட்சிக்குள்ளேயே பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஒரு இந்தியா ஒரு மாற்றத்தை நோக்கி போகிறது. கண்டிப்பாக ஜூனுக்கு பிறகு ஒரு இந்தியாவின் புதிய பிரதமர் கிடைப்பார் என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.